பெருநாளைக்கு மனைவி குந்திட்டு இப்போ அவன் என்ன செய்யலாம் எல்லாம் அனுப்பி முடிஞ்சு அவன் என்னத்துக்கு பெருநாள் விட்டு கொடுக்க யாரோட போய் சலான் சொல்லவே இவங்களோட பேத்து பேச இவங்களோட உறவாட ஒத்துறீங்களாங்க அங்க யாரும் இல்ல எல்லாம் முடிச்சுட்டு பெருநாள் காலையில எல்லா எல்லா பங்காளிகள் அவரோட முகத்தை பார்த்துக்கிட்டு நம்மள பிள்ளைகள் சந்தோஷமா ஆயிக்கிறாங்க அவளை பார்ப்போம் என்னது கேட்டு மனைவி இவ்வளவு சல்லி அனுப்பிக்கிறான் ஒரு ஆயிரம் ரூபா போட்டு கோல் ஒண்டை என்ன கோல் வரங்காட்டு பாத்துட்டு இருக்கிறாங்களா வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து

அது வெளிநாட்டு வாழ்க்கை என்ற தன் குடும்பத்தோடு இங்கிருந்து ரொட்டி திண்டோட வாழ்றது மிகச் சிறந்தது சகோதரர்களே கட்டமாறின கோல் எடுத்துக்கண்டு காலையில பகலையில நைட்ல அது கிடைச்சிச்சா இது கிடைச்சா கொடுத்துட்டீங்களான் அந்த அளவுக்கு வேதனைகள் கண்ணீர் குடும்பத்தை நினைச்சே கண்ணீர் பெருநாளையும் குடும்பத்தையும் உறவுகளை நினைச்சு படுற வேதனைகள் வந்தரங்குல விளங்குமா சகோதரர்களே அப்போ அவன் வரக்குள்ள என்ன நினைக்கிறான்டா நம்ம நல்ல வீட்டுக்கு சாப்பிடுற மாதிரி சிவங்கப்பட்டிகளையும் அதையும் இதை எடுத்துட்டு வருவோம் நினைக்கிறான் வந்தா மனைவிமார்கள் அவருடைய வேதனையை கொஞ்சம் அந்த இடத்தில் புரிந்து கொள்வது கிடையாது பெருநாள் நாள் வரும் சகோதரர்களை ஒரு தட ஒரு கோல் எடுத்து சந்தோஷமா பேசுவோம் என்னத்தையாவது சொல்லுவோம் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது அவங்க படுகின்ற வேதனை நெருப்புக்கு முன்னாலையும் அது போன்ற இடங்களையும் மாடு மாறி உழைக்கிற வேதனைகள் சகோதரர்களை சிலர் வேலை செஞ்சு முடிச்சுட்டா கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை செஞ்சு முடிச்சுட்டா சம்பளம் கொடுக்கா இல்ல ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் போற நாலா நாள் போறேன் பெருநாள் கிட்ட வருது வீட்டுக்கு அனுப்ப வழி இல்ல மனைவியிட கோல் அடிக்கிற வந்துட்டு எங்க அனுப்பலையா வரலையா என்ன நீங்க அப்ப என்னது சவுதி போனி பேசாம இங்கிக்கலாமே இதெல்லாம் விளங்கப்படுத்தலாமா இப்ப போன்ல அதெல்லாம் விளங்கப்படுத்தலாது அப்ப இது ரெண்டு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் அணைஞ்சி வழி இல்ல பக்கத்துல உள்ளவன் ஒரு இருநூறு யாழ் வச்சிருப்பான் சரி இந்த அம்பரியால அனுப்பு விட்டுக்கு அம்பரியால அனுப்பிடுவான் விரக்தி விரக்தியான வாழ்க்கை நம்ம யார்கிட்ட சொல்ல என்ற கேள்விகளால் மாறி போயிருப்பதை பார்க்கிறோம் மாறி போயிருப்பது இளைஞர்கள் இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது வயசுல உள்ளவர்கள் சகோதரர்களே இந்த கஷ்டம் எல்லாம் பட்டு தண்ட பிள்ளையும் என்ன கேள்வி வேண்ட கோல் எடுத்தா உடுப்பு வாங்கிட்டீங்களா பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பினீங்களா என்ன ரிசால்ட் நீங்க சாப்பிட்டீங்களா அந்த வீட்டுக்கு போனீங்களா இவங்களோட வீட்டுக்கு போனீங்களா இதான் கேள்வி இந்த சந்தோஷத்துக்கு அவன் பேத்திக்கலாம் அவ்வளவுதான் யாருடையோ ஒரு சந்தோஷத்துக்காக ஒருவன் போய் உழைக்கின்ற உழைப்பு சகோதரர்களே ஆக அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு மனை ஒருவர் ஒருவருக்கு சுஜூது செய்வதாக இருந்தால் மனைவியை நான் கணவனுக்கு சுஜூது செய்ய ஏவி இருப்பேன் மனைவியை நான் கணவனுக்கு சுஜூது செய்ய ஏவி இருப்பேன் என்று ரசூலுல்லாய் சலலா அலிஸ்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் சகோதரி இந்த உழைப்பு பகுதி இருக்குதானே நிறைய பேரால் புரிந்து கொள்ளப்படாத ஒரு விஷயம் ஒரு கணவன் துடிச்சு உழுவுறதும் வேதனை படுறதும் இந்த உழைப்பு விஷயத்துல தான் தன்னை மனைவி தண்ட செலவீனங்களை சரியா புரிஞ்சு கொள்றா இல்ல தண்ட செலவீனங்களை சரியான முறையில் உணர்கிறார் இல்லை என்கின்ற அந்த வேதனை தான் நிறைய கணவன் மாறுக்கு இருப்பதை பார்க்கிறோம் இந்த விஷயத்தில் பெண்கள் கணவனோடு என்னது மிக முறை நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வல்மர் அது பெண்கள் இதா சல்லத் ஸலாதஹ அவருடைய கடமையான தொழுகையை தொழுதால் வஸாமத் ஷஹரஹ கடமையான நோன்பை அந்த பிடித்தால் வஅத அஸ்ஸௌஜஹ கணவனுக்கு வழிபட்டால் தகல தகலத்தில் ஜன்னத மின் ஐயிபா பின் ஷா சொர்க்கத்திற்கு எந்த வழியாலும் போய் விடுவார்கள் கணவனுக்கு கட்டுப்பட்டால் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள் சகோதரர்களே